ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் வளர்பிறை சஷ்டி திதியானது நாளைய தினத்துல இருக்கு. அதாவது இந்த சஷ்டி திதியானது ஆரம்பிக்கக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு பதினொன்று இருபத்தி ஐந்து மணி முதல் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஏழு மணி அளவில் இந்த திதியானது நீடித்து இருக்கின்றது. ஆகையினால் நாளைய தினத்துல ஞாயிற்றுக்கிழமை அன்று சஷ்டி திதி வழிபாடானது செய்யப்பட வேண்டும். மாலை நேரத்துல உங்க வீட்டு வாச கதவை திறந்து வைத்தாலே போதும், கஷ்டம் அப்படிங்கிறது வெளியே போயிட்டு பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து வீட்டில் எப்பொழுதுமே பண வரவானது இருந்து கொண்டே இருக்கும். இந்த மார்கழி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஜனவரி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து இந்த வளர்பிறை சஷ்டியானது வந்திருப்பதனால இன்னும் விசேஷமான பலன்களை கொடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினம் நிலைவாசல்ல இந்த இரண்டு பொருளை நிச்சயமா நீங்க வச்சீங்கன்னா போதும், வீட்டுல பண வரவானது அதிகரிக்கும், கடன் சுமையானது குறையும். நாளைய தினம் செய்ய வேண்டிய முருகர் வழிபாடு மற்றும் இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்தீர்கள் அப்படின்னா நிச்சயமா வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும். மார்கழி மாதத்துல வந்திருக்கக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி இனிய நாளாக சொல்லப்படுது. ஞாயிற்றுக்கிழமை என்பது எல்லாருக்குமே தெரியும். அசைவ சாப்பாடு தான் நாம அன்றைய தினம் செய்வோம். இப்போ ஒரு நாள் மட்டும் இந்த அசைவ உணவை தவிர்த்து விட்டு முருகனுடைய வழிபாடை செய்து பாருங்க. வீட்டுல எப்பொழுதுமே நிம்மதியானது கிடைக்கும். நாளை காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்து விட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து விரதம் இருப்பவங்க இருக்கலாம். நாளை மாலை ஆறு மணிக்கு பூஜை அறையில முருகப்பெருமானுக்கு விளக்கு ஏற்றி இரண்டு வாழைப்பழம் நெய்வேத்தியமாக வச்சிடுங்க. இரண்டு மண் அகல் விளக்குகள் எடுத்துக்கோங்க. அது நிரம்ப கல்லுப்ப கொட்டி அதற்கு மேல ஐந்து மிளகு வைத்து நிலைவாசல்ல இரண்டு பக்கமும் வச்சிடுங்க. ஒவ்வொரு மண் அகல் விளக்கிலும் ஐந்து மிளகுகள், மொத்தமாக பத்து மிளகுகள் இருப்பது நமக்கு முக்கியம். நிலைவாசல்ல ரெண்டு பக்கமும் இந்த தயார் செய்யப்பட்ட கல்லுப்பை மண் அகல் விளக்குல வச்சுட்டு அதுக்கு பக்கத்திலேயே ஒரு மண் அகல் விளக்க சின்ன தட்டுக்கு மேல வச்சு நல்லெண்ணெயோ அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடணும். பஞ்சதீப கூட்டு எண்ணெயை வீட்டில் விளக்கு ஏற்ற பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. முருகப்பெருமானை மனதார நினைத்து விளக்கு ஏற்றி வையுங்க. நிலைவாசல்ல இரண்டு பக்கமும் கல்லுப்பு, சின்ன சின்ன மண் அகல் விளக்குகள்ல நிலைவாசலில் இரண்டு பக்கமும் மண் அகல் விளக்கானது எரியணும். இவ்வளவுதான் இந்த வழிபாடு. நாளைய தினத்துல நீங்க எப்பொழுதுமே முருகப்பெருமானுக்காக செய்யக்கூடிய வழிபாடுகளை செய்த பிறகு இந்த நிலைவாசல்லையும் இப்படி ஏற்றி வையுங்க.
கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியங்களை வைத்து அவருடைய மந்திரங்களை உச்சாடனம் செய்து கற்பூர ஆரத்தை காண்பித்து உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்யலாம். நாளைய தினம் விரதம் இருந்து வழிபடக்கூடியவங்க விரதம் இருந்து வழிபடுவது நல்லது. முடியாதவர்கள் அசைவ உணவுகளை மட்டும் தவிர்த்துக்கிட்டு இந்த பூஜையை செய்கிறது இன்னுமே விசேஷம். வளர்பிறை சஷ்டி அதுவுமா இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும் பொழுது வீட்டில் உள்ள பண கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து செல்வ வளங்கள் பல மடங்காக உயரும். கடன் சுமையானது படிப்படியாகவே குறையும். வீட்டில் குறைந்தபட்சம் முருகப்பெருமானுடைய திருப்புகழ், வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் போன்ற பாடல்களை நாளைய தினத்துல நீங்க பாராயணம் செய்வது மிக மிக புண்ணிய பலன்களை உங்களுக்கு தரும். அது மட்டும் இல்லாம நாளைய தினத்துல இந்த விளக்கு ஏற்றிய பிறகு அந்த விளக்கை நீங்க கையால எடுக்கக்கூடாது. அது ஞாயிற்றுக்கிழமை அப்படியே இருக்கட்டும், திங்கட்கிழமை சாயந்தரம் அப்படியே இருக்கட்டும், செவ்வாய்க்கிழமை மாலையில் அந்த மூன்று நாளுமே இந்த மிளகானது கல்லுப்போடு சேர்ந்து நம்ம வீட்டு நிலைவாசல்ல அப்படியே இருக்கட்டும். செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக ஒரு பாத்திரத்துல சுத்தமான தண்ணீரை எடுத்து அந்த அகல் விளக்கை போட்டு வச்சிடுங்க. உப்பு மிளகு அதுல கொட்டி உங்க கையாலேயே கரைச்சிடுங்க. என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும், பண கஷ்டம் எல்லாம் என்னை விட்டு விலக வேண்டும்னு சொல்லி பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று முருகப்பெருமானை மனதார நினைத்து உங்க பிரார்த்தனையை செய்துக்கோங்க. அந்த தண்ணீரில் மிளகு மட்டும் கரையாது. அதை எடுத்துட்டு போய் அப்படியே கால் படாத இடத்துல போட்டுடுங்க. உங்க வீட்டு தொட்டியில செடி இருந்தா கூட அந்த செடியில மண்ணிற்கு அடியில இந்த பொருளை நீங்க போட்டுடலாம். இந்த வழிபாட்டை நாளைய தினத்துல நீங்க செய்யும் பொழுது கட்டாயமா மூன்று நாட்களுக்கு பிறகுதான் நீங்க எடுக்கணும். இப்படியாக செய்யும் பொழுது வீட்டில் உள்ள எதிர்மறையான ஆற்றல்கள் அனைத்தும் நீக்க பெற்று அந்த உப்பினுள் மிளகினுள் கலந்து விடும். அதற்கு பிறகு மூணு நாளைக்கு அப்புறம் நாம கரைக்கும் பொழுது நம்ம வீட்டுல அந்த எதிர்மறையான ஆற்றல் அனைத்துமே நீங்கும். இதன் மூலமாக வீட்டில் உள்ள கஷ்டங்கள் அப்படிங்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளும் நமக்கு பலன்களை தரும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.